அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அம்மாவை விரட்டிய மகன், மகனை மிரட்டிய நீதிதேவன். அக்ஷயாவின் கைகள் கடவுளை நோக்கி கூப்பியிருந்தது. கண்கள் கடவுளின் திருவுருவத்தையே பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் மனம் மட்டும் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. கடவுளே, இந்த இருபத்தி ரெண்டு வயதில் நான் இவ்வளவு சிரமப்பட வேண்டுமா? என் அம்மா அப்பா இருந்தபோது என்னை எப்படி பார்த்து கொண்டனர்? அவர்கள் என்னை விட்டு போனதற்கு பதிலாக இந்த மீதி பணமும் வீடும் போயிருந்தால் கூட பரவாயில்லை. தெருவில் வாழ்ந்தால் கூட நிம்மதியோடு வாழ்ந்திருப்போம். இன்று எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாதவளாக ஆகிவிட்டேன். நம்மேல் அன்பு காட்ட ஒருவரும் இன்றி நமக்கு நெருங்கியவர்கள் இல்லாத வாழ்க்கை என்பது எல்லாம் இருந்தாலும் ஒன்றும் இல்லைதான். எப்போதாவது பார்க்கும் உறவுகளும் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சத்தான் விரும்புகிறார்கள். துக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன் என்ற போர்வையில் மேலாக காய்ந்திருக்கும் ரணங்களை ரத்தம் வடிய வைக்க முயல்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் விட்டு எங்காவது ஓடிவிட்டால் பரவாயில்லை. ஆனால் எங்கே ஓடுவது? நாளை சஞ்சனா கிளம்பி விடுவாள். மறுபடியும் என் தனிமை வாழ்க்கை தொடங்கிவிடும். இறைவா, எதற்காக என்னை படைத்தாய்? இப்போது அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அழாதே அம்மா, அம்பாள் அகிலத்துக்கும் அன்னை. அவள் உன் குறையை தீர்த்து வைப்பாள் சொன்ன அர்ச்சகர் கையில் குங்குமத்தை கொடுத்தார். வாங்கி நெற்றியில் வைத்து கொண்டவள் வெளியே வர அவள் கையில் ஒரு பிரசாத தட்டு கொடுக்கப்பட்டது. வாங்கி கொண்டு வந்தவளுக்கு அதை சாப்பிடும் மனநிலை சுத்தமாக இல்லை. ஆனாலும் உணவை ஒரு நாளும் வீண் செய்யக்கூடாது. உன் கையில் இருக்கும் பணம் வீணானால் அது இன்னொருவர் கைக்குத்தான் போகும். ஆனால் நீ வீணாக்கும் ஒரு பருக்கை கூட யாருக்கும் உபயோகமின்றி போகும். பணத்தை இன்று இல்லாவிட்டால் நாளை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு அரிசி விளைந்து வருவதற்கு மூன்று மாதம் காத்திருக்க வேண்டும். எந்த விஞ்ஞானத்தாலும் அதை உடனே உருவாக்க முடியாது என்று அம்மா சிறுவயதில் சொன்னது இப்போதும் சொல்வதைப் போல அவள் காதில் விழுந்தது. இந்த கோவில் அவளுடைய அம்மா அடிக்கடி வரும் இடம். அவளும் அம்மாவுடன் நிறைய தடவை இங்கே வந்திருக்கிறாள். அவள் மனம் சங்கடத்தில் இருக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு வந்தால் தன் அம்மாவிடம் சொல்வதாக நினைத்து அம்பாளிடம் ஒரு மூச்சு அழுதுவிட்டுத்தான் செல்வாள். கோவிலுக்கு வரும்போதெல்லாம் அம்மாவும் கூடவே இருப்பது போல ஒரு நினைவு அவளுக்கு இருக்கும். இன்னும் சில நாட்களில் கிளம்ப போவதாக சஞ்சனா மூன்று நாட்களுக்கு முன் சொன்னாள். அதிலிருந்து அக்ஷயாவின் மனது மிகவும் வருந்தியது. கூட பிறந்தவர்களே உடன் இல்லாத போது வேலைக்காக வந்து தங்கியிருந்த பெண் எப்படி நம்முடனேயே இருப்பாள் என்று எதிர்பார்க்கலாம் என்ற உண்மை அவளுக்கு தெரிந்திருந்தாலும் இனி தனிமையில் இருக்கப் போவதை நினைத்து மனது அச்சம் கொண்டது. எனக்கென்று ஒருவரும் இல்லாத இந்த உலகத்தில் நான் மட்டும் எதற்கு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவ்வப்போது தோன்றினாலும் தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு எல்லாம் அவளுக்கு துணிச்சல் வரவில்லை.
காலை சூரியனின் கதிர்கள் சுரீர் என சுட்டபோது யதார்த்தம் உரைத்தது. நேரமாகிறது, ஆபீஸுக்கு செல்ல வேண்டும். இன்று மாலை அலுவலகம் முடிந்ததும் சஞ்சனா கிளம்பி விடுவாள். உட்கார்ந்திருந்த திட்டில் இருந்து எழுந்தவள் பிரசாத தட்டை அப்படியே மூடி கையில் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். அங்கிருந்த பிச்சைக்காரர்களுக்கு கொடுக்கலாமா என்று பார்த்தாள். அனைவரிடமும் உணவு இருந்தது. சற்று தொலைவில் மரத்தடியில் ஒரு பெண்மணி அமர்ந்திருந்தார். அவருக்கு ஒரு அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் இருக்கும். அவர் அணிந்திருந்த புடவை அழுக்காக இருந்தாலும் அது தரமான ஒன்று என்று தெரிந்தது. அவர் முகத்தில் அத்தனை சோகத்தையும் மீறி ஒரு கலை இருந்தது. யாரிடமும் கையேந்தவும் இல்லை, எதையும் நிமிர்ந்து பார்க்கவும் இல்லை. அக்ஷயா கடந்த இரண்டு நாட்களாக அந்த பெண்மணியை அதே இடத்தில் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவரை பார்த்தால் கோவிலுக்கு வந்து ஓய்வுக்காக உட்கார்ந்திருப்பவரை போல தெரியவில்லை. ஏதோ ஒரு உணர்ச்சி மேலிட அந்த பெண்ணை நோக்கி நடந்தாள் அக்ஷயா. அம்மா, இது கோவில் பிரசாதம், சாப்பிடுகிறீர்களா என்று கேட்க நிமிர்ந்து பார்த்துவிட்டு பதில் ஏதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார் அந்த பெண்மணி. அவர் கண்களில் தெரிந்த அளவில்லாத சோகம் அவள் மனதை ஏதோ செய்தது. தன்னுடைய துக்கத்தை மறந்து அவர் அருகில் உட்கார்ந்தவள், அம்மா, யார் நீங்கள்? உங்களை பார்த்தால் பிச்சைக்காரரை போலவும் தெரியவில்லை. நான் உங்களுக்கு ஏதாவது உதவ முடியுமா என்று கேட்டாள். இல்லை மகளே, என் விதி மிகவும் மோசமாக இருக்கிறது. படைத்த இறைவனை தவிர யாராலும் எனக்கு உதவ முடியாது என்று அவர் சொல்லவும் அக்ஷயா திடுக்கிட்டு போனாள். ஒருவேளை இவருக்கு ஏதாவது மிக பெரும் வியாதி இருக்குமோ, அதனால்தான் இப்படி சொல்கிறாரோ என்று எண்ணியவள், கடவுள் காப்பார்தான், ஆனாலும் டாக்டரிடம் செல்ல வேண்டுமே என்று தோன்றியது. அம்மா, உங்களுக்கு ஏதாவது உடல் பிரச்சனையா? டாக்டரிடம் போகலாமா என்று கேட்டாள். உடம்புக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மகளே என்று சொன்ன கற்பகத்தின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. அக்ஷயாவுக்கும் அவளை அப்படியே விட்டு செல்ல மனம் வரவில்லை. அம்மா, இரண்டு நாட்களாக பார்க்கிறேன், இதே இடத்தில்தான் உட்கார்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் என்னிடம் சொல்லுங்கள், ஏதாவது உதவ முடியுமா என்று பார்க்கிறேன் என்று அவள் கேட்க, இரண்டு நாட்களாக இறுகி போய் உட்கார்ந்திருந்த கற்பகம் உடைந்து அழ ஆரம்பித்தார். என்னவென்று சொல்வேன் மகளே என்று குலுங்கி அழ ஆரம்பிக்க அவருடைய கையை ஆதரவாக தட்டி கொடுத்தாள் அக்ஷயா. சற்று நேரம் அழுது ஓய்ந்த அந்த பெண்மணி அக்ஷயாவை பார்த்து, மகளே, என் பெயர் கற்பகம். என் கணவர் ராஜேந்திரன். எங்கள் ஒரே மகன் சத்யன். என் கணவர் ஹார்டுவேர் கடை வைத்திருந்தார். தொழில் நல்ல முறையில் போய்க் கொண்டிருந்தது. காலேஜ் முடித்த என் மகனும் அவனுடைய அப்பாவுக்கு உதவியாக கடையை பார்த்து கொண்டான். எங்களிடம் மிகவும் மரியாதையுடனும் அன்புடனும் தான் இருந்தான்.
எல்லாம் பக்கத்து ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்த்த வசந்தா என்ற பெண்ணை காதலிக்கும் வரை. ஒற்றை மகனாயிற்றே, வாழப்போவது அவன்தான் என்று அவனது விருப்பத்துக்கு நானும் அவரும் சம்மதித்தோம். ஆனால் பின்னாலில்தான் தெரிந்தது, அப்போது நாங்கள் எங்கள் நிலை விட்டு இறங்கி அந்த பெண்ணை மருமகளாக ஏற்றுக்கொண்டதுதான் எங்களுடைய முதல் இரக்கம் என்று. மருமகளோ அவள் குடும்பத்தினரோ எங்களை மனிதர்களாக கூட மதிக்கவில்லை. என் மகன் மட்டுமே போதும் என்ற எண்ணங்கள் அவர்கள் செயல்பாடுகளில் தெரிந்தது. பண வரவு செலவு என் கணவரின் கையில் இருந்ததால் அவர்களின் இந்த போக்கு எங்களை பெரிதாக பாதிக்கவில்லை. ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பு என் கணவர் இறந்த பின்பு நிலைமை தலைகீழாகி விட்டது. தொழிலும் மகன் கைக்கு போய்விட்டது. என்னையும் வீட்டில் இருந்த உடைந்து போன பழைய மூங்கில் கூடையைப் போல வெளியே தூக்கி எறியவே விரும்பினார்கள். முதலில் ஜாடையாக திட்ட ஆரம்பித்த மருமகள் பின்பு கண்ணில் படும்போதெல்லாம் திட்ட ஆரம்பித்தாள். அதிலும் சாப்பிடும்போது அவள் பேசும் பேச்சுக்கள் தண்ணீரை கூட தொண்டையிலிருந்து கீழே இறங்க விடாது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒன்பது மணி வரை வீட்டில் சாப்பிட எதுவும் செய்யவில்லை. சற்று நேரத்துக்கெல்லாம் வீட்டுக்கு வந்த என் மகன் ஹோட்டலில் இருந்து பார்சல் வாங்கி கொண்டு வந்திருப்பான் போலும். நானும் சாப்பிட ஏதாவது கொடுப்பார்கள் என்று வெகுநேரம் காத்திருந்து விட்டு தூங்கப் போய்விட்டேன். கொல்லைக்கு போகும் கதவின் அருகில்தான் எனக்கு படுக்கை. பாயை விரித்து படுத்தேன். பசியிலும் சோர்விலும் கண் அயர்ந்த போது யாரோ எட்டி உதைக்க திடுக்கிட்டு எழுந்தேன். என் மருமகள்தான் என்னை உதைத்துவிட்டு சாப்பிட்டது போக மீதி இருந்த குப்பைகளை கொல்லைப்புறமாக வீச போய்க் கொண்டிருந்தாள். அவள் எட்டி உதைத்ததில் நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடத்து உடல் நடுங்க ஆரம்பித்தது. இரவு முழுவதும் தூக்கமே வரவில்லை. காலையில் எழுந்து மகனிடம் இதை சொன்னபோது மருமகள் இரவிலேயே அவனிடம் இதை பற்றி சொல்லி இருக்கிறாள் என்பது நன்றாக தெரிந்தது. நான் சொன்னதை முழுவதுமாக கேட்டு முடித்த என் மகன், அவள் வேண்டுமென்றெல்லாம் உதைக்கவில்லை, தெரியாமல் கால் பட்டுவிட்டது என்று இரவே சொன்னாள். நீ வீணாக கற்பனை செய்து கொண்டு எங்களுக்கிடையில் பிரச்சனையை மூட்ட விரும்புகிறாயா என்று கேட்டான் என் மகன். இத்தனை வயதில் எத்தனையோ மனிதர்களையும் எவ்வளவோ சந்தர்ப்பங்களையும் பார்த்து வந்திருக்கிறேன். ஒருவர் வேண்டுமென்றே உதைப்பதற்கும் தெரியாமல் கால்படுவதற்கும் வித்தியாசம் தெரியாத அளவிலா இருக்கிறேன் என்று மகனிடம் கேட்கவும் அவனுக்கு கோபம் தலைக்கு ஏறிவிட்டது. வேகமாக என்னை அடித்து விடுவது போல கையை ஓங்கி கொண்டு வந்தவன் என்ன நினைத்தானோ அடிக்காமல் நின்று விட்டான். இதற்கு மேல் இவனிடம் என்ன பேசுவது என்று தெரியாமல் நானும் அங்கேயே நின்றேன். அவள் சொல்வதை கேட்டு ஒழுங்காக இருப்பது என்றால் இருந்து கொள், விருப்பம் இல்லை என்றால் இப்போதே வீட்டை விட்டு வெளியே போ. இந்த மாதிரி அவளை பற்றி என்னிடம் குறை சொல்லும் வேலையெல்லாம் வைத்து கொண்டால் பல்லை உடைத்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான் எங்கள் தவ புதல்வன் சத்தியன்.
பெற்ற மகனே இவ்வளவு கொடூரமாக பேசும்போது இனி அந்த வீட்டில் என்ன பாதுகாப்பு இருக்கும்? எங்காவது போய் இறந்து விடலாம் என்று வீட்டை விட்டு உடனே கிளம்பி விட்டேன். அதனால் தான் கையில் மாற்று துணி கூட எடுத்துக்கொள்ளவில்லை. என் இஷ்ட தெய்வமான இந்த புவனேஸ்வரியை கடைசியாக பார்த்து விடலாம் என்று வந்தேன். ஆனால் ஏனோ தற்கொலை செய்து கொள்வதற்கும் பயமாக இருக்கிறது. இரண்டு நாட்களாக இப்படியே உட்கார்ந்திருக்கிறேன் என்று அழுகையும் விசும்பலுமாக சொல்லி முடித்தார் கற்பகம். கேட்டுக்கொண்டிருந்த அக்ஷயாவால் வலியும் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. இருப்பவர்களுக்கு பெற்றவர்களின் அருமை தெரிவதில்லை. இல்லாதவர்களுக்கு அவர்களை விட பொக்கிஷம் வேறு எதுவும் இல்லை. கண்ணை துடைத்து கொண்டவள் ஒரு முடிவுடன், அம்மா, என் பெயர் அக்ஷயா. என்னுடைய அம்மா அப்பா இருவரும் கடந்த வருடம் என்னை காலேஜ் ஹாஸ்டலில் விட்டு வரும்போது நடந்த சாலை விபத்தால் என்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விட்டனர். எங்களுடன் இருந்த பாட்டியும் மகன் மருமகள் பிரிவை தாங்க முடியாமல் ஆறு மாதம் முன்பு இவ்வுலகை விட்டு சென்று விட்டார். கல்லூரி படிப்பு முடிந்ததிலிருந்து என் அலுவலக தோழி சஞ்சனாவுடன் தான் வீட்டில் இருக்கிறேன். அவளும் இன்றோ நாளையோ கிளம்புகிறாள். உங்கள் கண்களில் மனிதர்களை நேசிக்கும் அன்பு தெரிகிறது. ஒரு முறை என்னுடன் வீட்டுக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு சம்மதம் என்றால் என்னை உங்கள் மகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்கே போகிறது என்று தெரியாது போய்க் கொண்டிருக்கும் என் வாழ்க்கைக்கு நீங்கள் என்னுடன் இருந்தால் ஒரு அர்த்தம் கிடைக்கும். என்னுடன் வர முடியுமா அம்மா என்று கற்பகத்தின் கண்களை பார்த்து கேட்டாள் அக்ஷயா. வேண்டாம் மகளே, உன்னுடைய நிலைமையும் மிகவும் கொடுமையாக இருக்கிறது. நானோ வாழ்ந்து முடித்து விட்டவள். இனி ஏதோ சில காலம். ஆனால் நீ அப்படியல்ல, சிறு பெண். நாளை திருமணமாகி கணவன் வீடு செல்ல வேண்டியவள். பெற்று பேணி காத்து வளர்த்த மகனே இன்று என்னை வெறுத்து விட்டான். ஒரு கடமைக்காக கூட இதுவரை தேடி வரவில்லை. உலகின் நிலை இப்படி இருக்க உனக்கு பாரமாக நான் இருக்க விரும்பவில்லை மகளே. தேடி வரமாட்டானா என் மகன் என்ற நப்பாசையில்தான் நானும் இரண்டு நாட்களாக இங்கு காத்து கிடக்கிறேன். அவர்கள் நெஞ்சம் கல்லாகி போய்விட்டது என்பது நன்றாக தெரிகிறது. இனி என்னை தேற்றிக்கொண்டு ஏதோ ஒரு முதியோர் இல்லத்தில் மீதி நாட்களை முடித்துவிட வேண்டியதுதான். உன் கையில் இருக்கும் அந்த உணவை கொடு, நான் சாப்பிடுகிறேன். உன்னுடைய நல்ல உள்ளத்திற்கு நீ நலமாய் வளமாய் வாழ்வாய். சென்று வா மகளே என்றார் கற்பகம். அக்ஷயா கையில் இருந்த உணவுத்தட்டை கற்பகத்திடம் கொடுத்துவிட்டு அவர் சாப்பிட்டு முடிக்கும் வரை அமைதியாக இருந்தாள். பின் எப்படியும் முதியோர் இல்லம் செல்ல போகிறீர்கள். அதுவரை இந்த பனியிலும் வெயிலிலும் இங்கு இருக்க வேண்டாம். என் அம்மாதான் உங்களை எனக்கு காட்டியதாக நான் உணர்கிறேன். நம் வீட்டுக்கு போகலாம் வாருங்கள். அங்கிருந்தபடி நீங்கள் முதியோர் இல்லத்தை தேடுங்கள். நானும் எனக்காக ஒரு பிஜியை பார்த்து கொள்கிறேன். பிறகு வீட்டை வாடகைக்கு விட்டு நாம் இருவரும் போய்விடலாம் என்று வற்புறுத்தினாள் அக்ஷயா.
இந்த பெண் என்ன இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறாளே, பாரமாக நினைத்து ஒதுக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் நான் வேண்டுமென்று விரும்புகிறாளே, சரி சில நாட்கள் தானே என்று மனதில் எண்ணிய கற்பகம் அக்ஷயாவுடன் வீட்டுக்குச் சென்றாள். அவ்வளவு பெரிய வீடு ஆட்கள் இன்றி வெறிச்சென்று இருந்தது. கற்பகத்தை உள்ளே அழைத்துச் சென்ற அக்ஷயா அவளுடைய அம்மாவின் அறையை காட்டி அங்கு குளித்து உடை மாற்றிக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டாள். கற்பகம் குளித்து அவள் அம்மாவுடைய புடவை ஒன்றை அணிந்து வெளியே வந்தார். அவரை பார்த்த அக்ஷயா தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் கட்டி பிடித்து அழ ஆரம்பித்தாள். கடந்த ஒரு வருடமாக எத்தனையோ அவமானங்களையும் வலியாலும் இறுகி போயிருந்த கற்பகம் தன்னை கட்டிக்கொண்டு குழந்தையாய் அழும் அக்ஷயாவை பார்த்து இலகித்தான் போனார். அவளை தேற்றி எடுத்தவர் பேச்சை மாற்றுவதற்காக, அச்சுமா, எனக்கு சாப்பிட என்ன தரப்போகிறாய் என்று கேட்டார். நிமிர்ந்து பார்த்த அக்ஷயா திகைத்து போனாள். கற்பகத்தின் அச்சுமா என்ற அழைப்பில் அவளுடைய அம்மா அப்பா இருவரையும் உணர முடிந்தது. அங்கே சாப்பாட்டு மேஜையில் சாப்பிட்டு கொண்டிருந்த சஞ்சனா இவர்களை பார்த்து புன்னகைத்தாள். கற்பகத்துக்கும் தனக்கும் தட்டு வைத்த அக்ஷயா அதில் நூடுல்ஸை வைத்தாள். சஞ்சனாவின் தட்டை பார்க்க அதிலும் நூடுல்ஸ் தான் இருந்தது. பாவம் இந்த பிள்ளைகள் ஏதோ சாப்பிட்டு ஏதோ வாழ்கிறார்கள் என்று மனதில் எண்ணிய கற்பகா தனக்கு பிடிக்காவிட்டாலும் அவர்களுக்காக சிறிது சாப்பிட்டார். பெண்கள் இருவரும் கற்பகாவை வீட்டில் பத்திரமாக இருக்கச் சொல்லிவிட்டு அலுவலகத்துக்கு கிளம்பினார்கள். மாலை வீடு திரும்பிய இருவரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். வீட்டிலிருந்து அருமையான சமையல் மணம் வந்து கொண்டிருந்தது. வீடு முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டு சாம்பிராணியின் மணம் கமழ்ந்து கொண்டிருந்தது. இவை அனைத்தும் அக்ஷயாவுக்கு வீட்டின் விசேஷ நாளையும் அம்மா அப்பா பாட்டி அனைவரையும் ஒரு சேர ஞாபகப்படுத்தியது. ஆனால் இப்போது அவள் அழவில்லை. வீட்டுக்குள் நுழைகிறோம் என்ற நிம்மதி அவள் மனம் முழுவதும் பரவியிருந்தது. பல மாதங்களுக்கு பிறகு சாப்பிட்ட நல்ல உணவு மூவர் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. எதை போட்டாலும் வயிறு நிரம்பத்தான் செய்யும். ஆனாலும் நல்ல உணவு என்பது வயிற்றை மட்டுமல்ல ஆன்மாவையும் திருப்திப்படுத்தும் என்பதை அந்த பெண்கள் இருவரும் உணர்ந்து கொண்டனர். கிளம்ப மனமின்றி போக வேண்டுமே என்ற கட்டாயத்துக்காக சஞ்சனா கிளம்பினாள். இதுவரை மாலை அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு போக வேண்டுமா என்று இருந்த அக்ஷயாவின் மனநிலை முற்றிலும் மாறி சீக்கிரம் வீட்டுக்கு போக வேண்டும் என்றாகிவிட்டது. கற்பகத்திற்கு ஒரு நல்ல மகள் கிடைத்து விட்டாள். அக்ஷயாவிற்கோ அவளுடைய அம்மாவே திரும்ப கிடைத்து விட்டது போல மிகவும் சந்தோஷப்பட்டாள்.
கற்பகம் வீட்டையும் வீட்டோடு ஒட்டியிருந்த தோட்டத்தையும் மிக அழகாக பார்த்து கொண்டார். இப்போது அவருக்கு மற்ற எல்லாவற்றையும் விட தன் மகள் அச்சுவிற்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்ற ஆசையே அதிகமாக இருந்தது. இதை அக்ஷயாவிடம் சொன்னபோது திட்டவட்டமாக மறுத்துவிட்டாள். அம்மா, நான் திருமணம் செய்து கொள்கிறேன். அதற்கு முன் வருபவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய எதிர்காலத்தை நான் உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னதை கேட்டு நெகிழ்ந்து போய் அவளை கட்டிக்கொண்டார் கற்பகம். கற்பகத்திற்கு வீட்டு வேலைகள் போக நிறைய நேரம் இருந்தது. முன்பு அவருடைய அப்பாதான் தன் மகளை திருமணம் செய்து அந்த ஹார்ட்வேர் கடையையும் மருமகனுக்கு கொடுத்து இருந்தார். வீட்டோடு இணைந்திருந்த கடை என்பதால் கற்பகாவிற்கும் அந்த தொழில் நன்றாக தெரிந்திருந்தது. இப்போது வீட்டின் முன்புறம் ஒரு சிறிய கடையை கட்டி தொழிலை நடத்த விரும்பினார். இவளும் சின்ன பெண். நாளை திருமணத்துக்கு பிறகு குழந்தைகள், குடும்பம் என்று வேலைக்கு போக முடியாவிட்டால் இந்த தொழில் அவளுக்கு கை கொடுக்குமே என்று எண்ணினார். இதை பற்றி அக்ஷயாவிடம் பேச அவளும் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டாள். உங்களுக்கு விருப்பம் என்றால் செய்துவிடலாம் அம்மா. அம்மா அப்பா இறந்த பிறகு அவர்களுடைய செட்டில்மெண்ட், ஆக்சிடென்ட் காம்பன்சேஷன் என்று மிக பெரும் தொகை உள்ளது. அதை வைத்து நாம் ஒரு பெரிய கடையையே வைத்து விடலாம் என்று சொன்ன அக்ஷயா உடனடியாக செயலில் இறங்கினாள். ஓரளவு மெயின் ரோட்டில் இருந்த அவர்கள் வீட்டின் முன்புறத்தை கடையாக கட்டி ஒரு நல்ல நாளில் கற்பகம் பூஜை போட தொடங்கிவிட்டனர். அவர்கள் எதிர்பார்த்ததை விட கடை நன்றாக செல்லவே அக்ஷயாவும் வேலையை விட்டு அம்மாவுக்கு துணையாக கடையை பார்த்து கொள்ள ஆரம்பித்தாள். ஒரே வருடத்தில் நகரிலேயே மிக நியாயமான விலையில் கிடைக்கும் கடை என்ற பெயர் பரவியது. சுற்று வட்டாரங்களில் இருந்த அனைத்து சில்லறை வியாபாரிகளும் இவர்களிடமே கொள்முதல் செய்ய ஆரம்பித்தனர். ஹார்ட்வேர் தயாரிக்கும் ஒரு நிறுவனத்தின் பிரதான ஸ்டாக்கிஸ்டாக மாறினார்கள். அம்மாவும் மகளும் எப்போதும் ஒரே பிஸியாக இருக்க ஆரம்பித்தனர். இவர்களின் அர்ப்பணிப்பையும் வளர்ச்சியையும் பார்த்து கொண்டிருந்த அந்த ஹார்ட்வேர் தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் கஜபதி தன் இரண்டாவது மகன் விக்னேஷுக்கு அக்ஷயாவை பெண் கேட்டு தன் மனைவி வள்ளியுடன் வந்தார். கற்பகா தான் யார் என்பதையும் எப்படி அக்ஷயாவின் அம்மாவாக வந்தார் என்பதையும் மறைக்காமல் கஜபதியிடம் சொன்னபோது அவர் பிரமித்து போனார். அக்ஷயாவை போன்ற பெண்கள் கோடிகளில் ஒருத்தி. அவள் எங்கள் வீட்டு மருமகளாக வந்தால் அது எங்களுடைய பாக்கியம் என்று மறைக்காமல் சொன்னார் வள்ளி. கஜபதியின் குடும்பத்தை பற்றி நன்கு விசாரித்து அறிந்திருந்த கற்பகமும் தன் மகளுக்கு ஏற்ற இடம்தான் என்று முடிவு செய்த பின்பே இதை பற்றி அக்ஷயாவிடம் பேசினார். இப்போது அம்மாவின் கையில் ஒரு தொழில் இருக்கிறது. மேலும் கஜபதியின் வீடும் வெகு தொலைவில் இல்லை. அடிக்கடி வந்து அம்மாவை பார்த்து கொள்ளலாம். அம்மாவுக்கு துணையாக வீட்டோடு தங்கியிருக்க ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்து விடலாம் என்றெல்லாம் யோசித்தவள் உங்கள் விருப்பம் அம்மா என்று வெட்கத்துடன் ஒத்துக்கொண்டாள்.
அக்ஷயாவை பற்றி அறிந்த விக்னேஷ் எப்பேற்பட்ட பெண் இவள் என்று வியந்ததோடு அவளை நேரில் வந்து பாராட்டவும் தவறவில்லை. நீ என் வாழ்க்கையில் வரப்போகும் தேவதை என்று விக்னேஷ் சொல்ல கற்பகாவுக்கும் அக்ஷயாவுக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அனைவருக்கும் பிடித்துவிட நிச்சயதார்த்த விழா விமரிசையாக ஒரு மண்டபத்தில் நடந்தது. இதில் அக்ஷயாவை விட மிகவும் ஆனந்தப்பட்டது கற்பகாதான். நிச்சயதார்த்த விழாவில் பேசிய கஜபதி அக்ஷயாவின் அபூர்வ குணத்தையும் கற்பகாவின் அர்ப்பணிப்பையும் மிகவும் பாராட்டினார். திருமணத்துக்கு பிறகு அக்ஷயா தன் வீட்டில் இருப்பதை விட அவள் வீட்டிலேயே அம்மாவுடன் இருப்பது அவளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் நானும் என் குடும்பத்தவரும் யோசித்து இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்று கஜபதி பேசிக் கொண்டிருக்க அனைவரும் என்ன சொல்ல போகிறாரோ என்று ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அவர் மனைவி வள்ளி அங்கு வந்து, திருமணத்துக்கு பிறகு என் மருமகளும் மகனும் எங்கள் சம்மந்தி கற்பகத்துடன் அதே வீட்டில் இருப்பார்கள் என்று சொல்ல அக்ஷயாவின் ஆனந்தம் பல மடங்கு பெருகியது. கற்பகத்திற்கோ சந்தோஷத்தில் பேச்சே வரவில்லை. மேடையில் இருந்து ஓடி வந்த அக்ஷயா மகிழ்ச்சியுடன் தன் அம்மாவை இறுக கட்டி கொண்டாள். வந்திருந்த அனைவரும் கஜபதி குடும்பத்தினரையும் கற்பகா குடும்பத்தினரையும் மனமாற வாழ்த்தினர். இங்கு இவர்கள் வளர்ந்து கொண்டிருக்க கற்பகத்தின் மகன் சத்யனின் குடும்பமோ தேய்ந்து கொண்டிருந்தது. இப்போது கேட்பதற்கு யாரும் ஆள் இல்லை என்பதால் அவன் மனைவியின் குடும்பம் பெரும்பாலான நாட்கள் இங்குதான் கொட்டமடித்தனர். கடையிலிருந்து வீட்டுக்கு வரும் சத்யனுக்கு தண்ணீர் கொடுக்கவோ உணவு பரிமாறவோ கூட அவன் மனைவி வருவதில்லை. பெரும்பாலான நாட்கள் வசந்தாவுக்கு அவள் அம்மாவுடன் ஊர் சுற்றுவதற்கும் விசேஷங்களுக்கு செல்வதற்கும் தான் சரியாக இருந்தது. வீட்டு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கவே கடையில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. மிகவும் விரக்தி அடைந்திருந்த சத்யனும் கடையை மூடிவிட்டு குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி போனான். இப்போதெல்லாம் ஒரு நிமிடம் கூட அவன் அம்மாவை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. வீட்டில் உணவுக்கே பஞ்சம் வந்துவிட வசந்தாவின் குடும்பமும் அவளை விட்டு ஒதுங்கிக் கொண்டனர். எங்கே மகள் பேரப்பிள்ளையோடு தன் வீட்டுக்கு வந்துவிடப் போகிறாளோ என்ற பயம் வசந்தாவின் அம்மாவை தொற்றிக் கொண்டது. அவளே முந்திக் கொண்டு, இப்படி வெட்டி செலவு செய்து பொறுப்பில்லாமல் இருந்தால் குடும்பம் எங்கே உருப்படும்? இப்போதே உன் மகனும் உன்னை மதிப்பதில்லை. நீ உன் மாமியாரை வீட்டை விட்டு விரட்டியது போல இவன் இப்போதே உன்னை துரத்தப் போகிறான் பார் என்று மகளை மிகவும் கேவலப்படுத்தினாள் அவள் அம்மா. இதையெல்லாம் கேட்ட வசந்தா மிகவும் மனம் உடைந்து போனாள். ஆனால் இப்போது எல்லாமே கையை மீறி போய்விட்டது. கணவனும் அவளிடம் பேசுவதில்லை. அவள் பெற்ற மகனும் அவளை மதிப்பதில்லை.
அடுக்கடுக்காக தான் செய்த தவறுகளை உணர்ந்த வசந்தா தன் கணவனிடம் மனதார மன்னிப்பு கேட்டாள். அவனும், அம்மா இருந்தும் பாதுகாக்க தெரியாத முட்டாள் நான், நானே இப்போது அனாதையாக நிற்கிறேன், நான் யார் உன்னை மன்னிக்க என்று வெறுப்புடன் கூறினான். தன்னால் சீரழிந்த தன் குடும்பத்தை எப்படியாவது சரி செய்ய வேண்டும், தன் மாமியாரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற மனநிலையில் இருந்த வசந்தாவும் கிடைத்த வேலைகளுக்கு செல்ல ஆரம்பித்தாள். அன்று நகரில் விமரிசையாக ஒரு திருமணம் நடந்து கொண்டிருந்தது. மேடையில் திருமணச் சடங்குகள் நடந்து கொண்டிருந்தன. வந்தவர்களுக்கு காப்பி கொடுத்து கொண்டிருந்த பெண் மணமேடையை நிமிர்ந்து பார்த்தபோது அதிர்ந்து போனாள். அங்கு மணமகளை அணைத்து நெற்றியில் முத்தமிட்டு சஞ்சனாவுடன் மணமேடைக்கு அனுப்பியது வேறு யாரும் அல்ல, கீழே வந்திருப்பவர்களுக்கு காஃபி கொடுத்து கொண்டிருக்கும் பெண் வசந்தாவின் மாமியார் கற்பகம்தான் அது. தன் மாமியார் இவ்வளவு பெரிய இடத்திலா? அதிலும் இது எவ்வளவு பெரிய இடத்து திருமணம், இங்கே இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று அவள் குழம்பி நிற்க, மணப்பெண்ணின் அம்மா கற்பகம்தான் இன்று நகரில் நம்பர் ஒன் பிசினஸ் உமன். அதனால்தான் கஜபதி தானே வலுவில் சென்று அவருடைய பெண்ணை தன் மகனுக்கு மணம் முடிக்கிறார் என்று அங்கங்கே பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு அதிர்ந்து போனாள் வசந்தா. அவளுக்கு அப்போதே மண்டபத்தை விட்டு ஓடிவிட வேண்டும். பல நாட்களாக தன் அம்மாவை ஒரு பைத்தியக்காரனை போல தேடிக்கொண்டிருக்கும் கணவனிடம் இதை சொல்லி அழைத்து வர வேண்டும் என்று துடிப்பாக இருந்தது. ஆனாலும் இந்த வேலையை விட்டு இடையில் போனால் இன்று வீட்டில் அடுப்பு எரியாது. இதையெல்லாம் எண்ணியவள் மௌனமாக கண்ணீர் வடித்தபடி தன் வேலையை தொடர ஆரம்பித்தாள். எதேச்சையாக வாசலை பார்த்த கற்பகம் தன் மருமகள் வசந்தா அங்கே காஃபி தட்டுடன் நடப்பதை பார்த்து திகைத்து போனார். ஒரு ஆளை அனுப்பி அவளை தன்னிடம் அழைத்து வரச் சொன்னார். சேலை தலைப்பால் முகத்தை துடைத்தபடி வந்த மருமகள் வசந்தா அது மண்டபம் என்றும் பார்க்காமல், பலர் இருக்கிறார்கள் என்றும் எண்ணாமல், எந்த கௌரவமும் பார்க்காமல் தன் மாமியார் கற்பகத்தின் கால்களில் விழுந்தாள். கேள்விக்குறியுடன் அக்ஷயா தன் அம்மா கற்பகத்தை பார்க்க அவரின் கண் அசைவிலிருந்து அது யார் என்பதை புரிந்து கொண்டாள் அவள். கண்களில் பரிவும் குறும்பும் போட்டி போட அம்மாவை பார்த்தாள். தங்கள் கார் டிரைவரை அழைத்த கற்பகம் தன் மருமகள் வசந்தாவுடன் சென்று மகனையும் தன் பேரப்பிள்ளையையும் அழைத்து வரும்படி சொன்னார். பணிவுடன் தலையசைத்துவிட்டு வசந்தாவுடன் அங்கிருந்து சென்றான் டிரைவர். சற்று நேரத்துக்கெல்லாம் குளமான கண்களுடன் ஆண்டவனையே நேரில் பார்த்த திருப்தியுடன் உள்ளே ஓடி வந்தான் கற்பகத்தின் மகன் சத்யன். அம்மாவின் கால்களை பற்றி கொண்டு விடவே இல்லை.
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அக்ஷயாவும் கஜபதி குடும்பத்தினருக்கும் இனி கற்பகத்துக்கு மனக்குறை ஏதும் இருக்காது என்ற திருப்தி பரவியது. திருமணம் முடிந்து தன்னிடம் ஆசி பெற வந்த மகள் அக்ஷயாவையும் மருமகன் விக்னேஷையும் அள்ளி அணைத்து கொண்டார் கற்பகம். அவர் கண்களில் துளிர்த்த ஆனந்த கண்ணீரை துடைத்து விட்டான் மணமகன் விக்னேஷ். அம்மா, இனி உங்கள் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் மட்டுமல்ல, வெங்காய கண்ணீர் கூட வரக்கூடாது என்று சொல்ல அனைவரும் அது என்ன வெங்காய கண்ணீர் என்று வியந்து போய் கேட்டனர். ஓ, அதுவா, வெங்காயம் உரிக்கும் போது கண்களில் இருந்து வருமே அந்த கண்ணீர்தான் என்று அவன் சொல்ல யாராலும் சிரிப்பை நிறுத்த முடியவில்லை. தனக்கு இவ்வளவு அருமையான மனைவியையும் தன் பெற்றோருக்கு அரிய சம்மந்தியையும் கொடுத்ததற்காக விக்னேஷ் சத்யனுக்கு திருமண பரிசு கொடுத்தான். அது அவனுடைய கடையை புதுப்பித்து அவனுக்கே கொடுத்ததுதான். கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி தன் அம்மாவின் முன் மண்டியிட்ட சத்யன், அம்மா, நீ இல்லாமல் என் வாழ்க்கை வறண்ட பாலைவனம்தான். என்னை மன்னித்து நான் செய்த பாவத்துக்கு பரிகாரமாக நீ நம் வீட்டுக்கு வரவேண்டும் என்று வேண்டினான். கற்பகத்தின் மருமகள் வசந்தாவும், அத்தை, நான் தவறு செய்தது மட்டும் இல்லாமல் உங்கள் மகனையும் தவறு செய்ய வைத்துவிட்டேன். எங்களை மன்னித்து தயவு செய்து வீட்டுக்கு வாருங்கள் என்று கெஞ்சிக் கொண்டிருந்தாள். நாசூக்காக அதை மறுத்த கற்பகம், நன்றாக இருக்கும் போதும் உரிமை உள்ள ஒருவரை பார்த்து கொள்வதும் முக்கியமல்ல. திக்கு தெரியாத காட்டில் திகைத்து நிற்கும் போது கலங்கரை விளக்கமாக வந்த என் மகள் அக்ஷயாவை என் உயிர் இருக்கும் வரை பிரிய நான் விரும்பவில்லை. உங்கள் தவறை நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள். இனி உங்கள் வாழ்க்கை நலமோடும் வளமோடும் இருக்க வாழ்த்துகிறேன். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் என்னை இங்கே வந்து பார்க்கலாம். போய் சாப்பிடுங்கள் என்று மென்மையாக சொன்னவரை அக்ஷயாவும் விக்னேஷும் ஒரு சேர கட்டிக்கொண்டனர். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.